ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 14வது பாசுரம். எப்படி இருக்கு? இது குலசேகர ஆழ்வார் மேலே இருக்கிற எப்படி இருக்கிற பாருங்க. கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்க தவம் செய்யும் கொள்கையற்றேன் கொல்லி காவலன் சொல் பதிக்கும் கலை கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னை சோர்விலனே. கதிக்கு பதறி வெங்காடமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன் கொல்லிகாவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னை சோர்விலனே. எப்படி நான் அதுக்கெல்லாம் இப்படி அர்த்தம் பண்ணிக்கிறேன். இப்படி இருக்கு. கொல்லி காவலன் குலசேகர பெருமான் ஆகிய குலசேகர பெருமாளால் அருளி செய்யப்பட்ட கலை சொல் பதிக்கும், கலைனா சாஸ்திரங்கள் சொற்களை, சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட சொற்கள் பதிக்கப்பெற்றதான இருக்கப்பெற்றதான பெருமாள் திருமொழி பாசுரங்களை பாடும் பெரியவர், பாடுகின்ற பெரியோர்களது பாதங்களே துதிக்கும், அப்படி பாடுபவர்களுடைய திருவடிகளையே ஸ்தோத்திரம் பண்ணுகிறவராக இருக்கிற பரமன் உத்கிருஷ்டரான உயர்ந்தவரான பரமன் உயர்ந்தவரான ராமானுசன் அந்த எம்பெருமானார் என்னை சோர்விலன், என்னை விடுகிறார் இல்லை, என்னை விட்டு போவதில்லை, என்னை விட்டு நீங்குகிறார் இல்லை. அதனால் எனக்கு என்னாச்சு? அதனால் அதாவது குலசேகராழ்வாருடைய பாசுரங்களை அனுபவிக்கும் பெரியோர்களுடைய பாதங்களை துதிக்கும் ராமானுசர் என்னை விட்டு விலகுகிறார் இல்லை, விலகுகிறார் இல்லை. அதனால கதிக்கு பதறி கடலும் வெங்கானமும் கடலும் எல்லாம் கொதிக்க, பாசுரம் அப்படி இருக்கு. கதிக்கு பேர் என்ன? நல்ல கதிக்கு ஆசைப்பட்டு கதிக்கு பதறி, பாசுரத்தை பார்க்கலாம் எப்படி இருக்கு. கதிக்கு பதறி அதாவது வெங்காரமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்க அப்படின்னு என்ன அர்த்தம்னா, போய் இவர் போய் தபஸ் பண்றாராம். எங்க?
வெங்கானமும் காட்டில் போய், கல்லும்னா மலையில போய் தபஸ் பண்றார். கடலும் எல்லாம் கொதிக்க தவம் செய்யும். இவைகளெல்லாம் இவர் செய்கின்ற தவத்தினால, நம்ம செய்கிற தவத்தினால இவைகளெல்லாம் சூடேற்றப்படுகின்றன. எது? கானம், காடு, அப்புறம் மலை, அதுக்கப்புறம் கடலும் எல்லாம் குதிக்கும்படியாக தவம் செய்யணும் என்கிற கொள்கையை நான் விட்டுவிட்டேன். ஏனென்றால் ராமானுஜர் என்னை பிரியப் போவதில்லை அப்படின்னு சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இங்கே பார்க்கலாம். மொத்த அர்த்தம் இப்படி சொல்லலாம் பாருங்க, இப்படி இருக்கு, நான் சொல்கிறேன் பாருங்க. சாஸ்திரங்களின் சாரப்பொருள்களையெல்லாம் திரட்டி ஸ்ரீ குலசேகர பெருமான் அருள் செய்த பெருமாள் திருமொழி என்ற திவ்ய பிரபந்தத்தை அனுசந்திக்கிற பெரியவர்களது திருவடிகளையே போற்றும் இயல்பினரான எம்பெருமானார் வந்து தாமே என்னை ஸ்வீகரித்தார். ஆதலால் இனி ஒரு நாளும் அவர் என்னை அடியேனை கைவிட மாட்டார். பின்பு நமக்கு பிராபியம் வேறு ஒன்று, பிராபியம் வேறும் இல்லாமையாதே. எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம். அதனால பர்வத சமுத்திர தீரங்களில் சென்று கொடூரமாக செய்யும் தவங்களில் எனக்கு இனி ஆர்வம் இல்லை என்றாயிற்று. இதுதான் அது பாசத்தை அர்த்தம். அதாவது எல்லாம் கொதிக்க தவம் செய்யும் கொள்கை என்றதுக்கு என்ன அர்த்தம் பண்ணிக்கிறார்? எவனுடைய தவத்தின் கொடுமையை கண்டு காடும் கல்லும் காடும் மலையும் கடலும் பரிமிதித்து போகும், பிரமித்து போகும் அப்படி சொல்லாமா? பிரமித்து போகும் இல்லை, அது சூடேறும். அந்தந்த காலங்களிலே நின்று தபசு பண்ண வேண்டும் என்கிற சுபாவம் என்று அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை ஒரு தூரம் படிச்சுட்டா உங்களுக்கு நன்னா புரிஞ்சிடும் பாருங்க. கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்க தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லி காவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னை சோர்விலனே. என்னை சோர்விலன், என்னை விட்டு நீங்குகிறார் இல்லை என்று அர்த்தம். பாசுரம் முடிச்சா நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.